Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2024-25க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது IRFC. Subsequent குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக 50 ரூபாய்க்கு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 158ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக appropriate level of solvency position maintain பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity beyond tolerance. PE expensive valuation. PB பார்த்தோம்னாக்க நம்மளுடைய மேக்ஸிமம் லிமிட்டான 5 கடந்து போயிட்டு இப்போ கீழே கரெக்ஷனில் இருக்கிறாங்க. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் ஒரு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் 2024 செப்டம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 4.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 2.2% ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டோட்டல் Q to Q நம்ம கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 140 கோடி அந்த ரேஞ்சுக்கு வந்து இவங்களுக்கு வந்து கூடியிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 40 கோடி ரூபாய்க்கு கூடியிருக்கு. இபிஎஸ் உடைய லெவல் 1.2ங்கிற லெவல்லையே கிட்டத்தட்ட 5-6 குவார்டரா அந்த ரேஞ்சிலேயே இருக்கு. 1.3 அப்படிங்கிறது மேக்ஸிமம் போயிட்டு 1 அந்த ரேஞ்சுக்குள்ளேயே ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளேயே இவங்க இபிஎஸோட லெவல் இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் லெவலும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 13 குவார்டர்ல நமக்கு பார்த்தோம்னா 5லேருந்து 4.2ங்கிற ரேஞ்சிலேயே ஓடிக்கிட்டு இருக்கு. அதுலேயும் இப்போ நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு 7 குவார்டர் 8 குவார்டராக பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 5, 4.9, 4.6 இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் இவங்க ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நமக்கு இந்த டேட்டாவை நம்ம பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் ஸ்டாக்னேட் ஆயிருச்சா அப்படிங்கிற நமக்கு வந்து ஒரு டவுட் வரலாம். இப்போ இதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணுவோம். எங்கே போய் கன்ஃபார்ம் பண்ணுறோம்னா screener.inல வந்து டெப்டாஸ் டேஸ் வந்து நம்ம எடுத்து பார்க்குறோம். இப்போ இந்த டெப்டாஸ் டேஸில் வந்து பார்த்தோம்னாக்க 3557 நாள், கிட்டத்தட்ட 10 வருஷம்னு வச்சுக்குவோம். 10 வருஷம். இப்போ இவனுக்கு வந்து இன்னைக்கு ப்ராஜெக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. 10 இயர்ஸுக்கு அதோட ரிட்டர்ன் வருது. இப்போ இந்த 10 இயர்ஸுக்கு இந்த ரிட்டர்ன் வந்து ஸ்டாண்டர்டாக இவங்க எவ்வளோ ரூபாய்க்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுத்துருக்குறாங்களோ அதில் தான் ஸ்டாண்டர்ட் இருக்கும். நடுவில் அது ஃப்ளக்சுவேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அப்போ எந்த இடத்துல திருப்பி அவனுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கூட்டணும்னு சொல்கிறான்னா புது ப்ராஜெக்டில் தான் கூட்ட முடியும். பழைய ப்ராஜெக்டில் ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணதில் கூட்ட முடியாது, அது ரெகுலர் இன்கம்மாக வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ புது ப்ராஜெக்டை இன்வெஸ்ட் பண்ணும்போது பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் ஆகும். அந்த மாதிரியான சூழலில் மாத்திரம்தான் இவங்களுக்கு வந்து அடுத்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கூட்டணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க அந்த சூழலில் வரும். ஆனாலும் இவங்களும் கவர்மெண்ட் கம்பெனி, இவங்களோட இன்வெஸ்ட் பண்ணுறதும் வந்து கவர்மெண்ட் மொனோபோலி கம்பெனி அப்படிங்கும்போது இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து ஒரு ஸ்டாண்டர்டைஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால இப்போ இவனுடைய இன்கம் ரேட் வந்து பார்த்தோம்னா இந்த இபிஎஸோட ரேட்டு நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஆல்மோஸ்ட் வந்து ஸ்டாக்னேட் ஆயிருச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது குறையுமா அப்படின்னு சொன்னால் பெரிய ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் ஆயிருக்கு, அதை ரீபே பண்ணியிருக்கிறாங்கன்னா அது குறையும். புது ப்ராஜெக்ட் ஃபில் பண்ணும்போது திருப்பி ப்ராஜெக்ட் எக்ஸ்பேண்ட் ஆகும். அப்போ இந்த சூழலில் வந்து புக் ப்ரைஸுக்கு வந்து அவன் ஏற்றிருக்கிறான். இப்போ அந்த புக் ப்ரைஸுக்கு வந்து கீழே இறக்கி விட்டுருவான். இந்த புக் ப்ரைஸ்லேருந்து எவ்வளோ ரூபாய்க்கு கீழே இறக்க போகிறாங்கிறதான் பார்க்கணும். இப்போ நமக்கு screener.inல வந்து அப்டேட்டட் புக் ப்ரைஸ் போடுவாங்க, மிச்ச சைட்டில் வந்து ஆனுவலைஸ்டு போடுவாங்க. இப்போ இவனுக்கு புக் ப்ரைஸ் வந்து 39 ரூபா இருக்குது. இந்த 39 ரூபாலேருந்து ஒரு ரூபாயோ ஒரு டைமோ இல்லாட்டி 1.5 டைம்ஸோ போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி 1.5 டைம்ஸ் அப்படின்னு சொன்னால் இது 40 ரூபான்னு வச்சோம்னா 20, இதுலேருந்து ஒரு 59 ரூபா 60 ரூபா அந்த ரேஞ்சு வரைக்கும் இது வந்து கீழே அட்ஜஸ்ட் ஆகிட்டு திருப்பி மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன் நம்ம இந்த இடத்துல இதை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவனுடைய இபிஎஸ் உடைய லெவல் ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 13 குவார்டரா அப்படியே ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. அப்போ இதுக்கு முன்னாடி ஏன் இவ்வளவு ஏறினா அப்படிங்கிறதையும் சேர்த்து நம்ம பார்ப்போம். இதுக்கு முன்னாடி ஆனுவலைஸ்டில் தான் நமக்கு அது கிடைக்கும். இதுக்கு முன்னாடி இவனுடைய லெவல் வந்து பார்த்தோம்னா 1.4லேருந்து இபிஎஸோட ரேட்டு 2017 1.4லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டு 3 வரைக்கும் வந்திருக்கு. இந்த 3 வரைக்கும் வரும்போது தான் பிளாஸ்ட் ஆக ஆரம்பிக்கிறான். 3லேருந்து 4 போகும்போது பிளாஸ்ட் ஆக ஆரம்பிக்கிறான். ஸோ இப்போ பிளாஸ்ட் ஆகிட்டு இப்போ வந்து இது இதே லெவலில் ஸ்டாக்னேட் ஆயிருக்குன்னா ஆல்மோஸ்ட் இந்த இபிஎஸ் லெவலுக்கும் இந்த புக் வேல்யூக்கும் அவன் ஆல்ரெடி ஏற்றிட்டான். இப்போ இந்த லெவலுக்கு திருப்பி கரெக்ஷன் வரும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இந்த மாதிரியான ஃபினான்ஸ் கம்பெனி இந்த எல்லா கம்பெனிஸ்க்குமே இது பொருந்தும், காமனாக பொருந்தும். ஆனால் இந்த டொமஸ்டிக் டிமாண்டில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, இப்போ இந்த CONSUMER ப்ராடக்ட் இந்த மாதிரி டொமஸ்டிக் டிமாண்டில் இருக்கிறவங்க பார்த்தோம்னா அப்போ வந்து அவங்களுக்கு வந்து டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நியூ ப்ராடக்ட் லான்ச் இதெல்லாம் அவங்க ஏதாவது பண்ணி மேலே கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் இவங்களுடைய பிஸ்னஸுங்கிறது கவர்மெண்ட்டேருந்து கிடைக்கக்கூடிய பட்ஜெட்டில் அலோகேட் ஆகக்கூடிய ஃபண்டு, அதே மாதிரி இவங்களா வந்து எங்கேயாவது மொபைலைஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா அந்த ஃபண்டு அதை எடுத்து ரயில்வே ப்ராஜெக்ட்ஸ்க்கு மாத்திரம்தான் கொடுக்குறாங்கங்கிறது ஒரு சிங்கிள் பாயிண்ட்ல ஆப்ரேட் பண்ணும்போது இதோட ஃப்ளக்சுவேஷன்ஸ் வந்து திடீர்னு ஒரு டயத்தில் கூடிட்டு திடீர்னு ஒரு டயத்தில் குறையிறது அப்படிங்கிறது தவிர்க்க முடியாதது. அப்போ இதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறவங்க கீழே வரும்போது கொஞ்சம் நல்லா வாங்கி போட்டு வச்சுக்கிட்டோம்னாக்க ப்ராஜெக்ட் எக்ஸ்பான்ஷன் ஆக ஆக இவங்களுக்கு ஒரு 2-3 வருஷத்தில் திருப்பி மேலே ஏற ஆரம்பிக்கும் அப்படிங்கிற புரிதலோடு நம்ம இருக்கிறோம். ஸோ இப்போ வந்து இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நமக்கு போட்டோம். நமக்குமே வந்து இங்கே வந்து பார்த்தோம்னாக்கா அப்படியே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டிலே போல் அது எல்லாமே அதே 4.95ங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே, ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளேயே இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இவன் அடுத்த வருஷத்துக்கு புது ப்ராஜெக்ட் இந்த பட்ஜெட்டில் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி பட்ஜெட் போடும்போது புது ப்ராஜெக்ட்டுக்கு நாங்கள் இவ்வளோ பண்ணுறோம், அதுக்கு ஃபண்டு இவ்வளோ அலோகேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வரும்போது அந்த இதுக்கு அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னாக்க இது வந்து இந்த 5ங்கிறது இபிஎஸ் லெவல் 4.95ங்கிற இபிஎஸ் லெவல் வந்து திருப்பி மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த மாதிரியான சூழலில் பிளாஸ்ட் ஆகும், அதான் திருப்பி மேலே மேலே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த மாதிரியான சூழலில் வர்றதுனால நம்ம ரெசிஸ்டன்ஸையும் கால்குலேட் பண்ணிக்குவோம். கீழே வந்து இப்போ அந்த மாதிரியான சூழல் இல்லை, மார்க்கெட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ண போகிறாங்கன்னா சப்போர்ட்டையும் கால்குலேட் பண்ணிக்குவோம். ட்ரெண்ட் எந்த சைடு மூவ் ஆகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து சரியான டிசிஷன், அப்ரோப்ரியேட் டிசிஷன்ஸை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதில் இருக்க கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை வந்து நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்மளுடைய புது ஃபார்முலாவில் ரெண்டு ஃபார்முலா புது ஃபார்முலாவில் போட்டிருக்கிறோம். இதில் வந்து நமக்கு கிடைக்கக்கூடியது 226 to 242, அதை தாண்டி போச்சு அப்படின்னு சொன்னாக்க 286 வரைக்கும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி கீழே வந்து நமக்கு பார்த்தோம்னா பிளாஸ்டில் வந்து மேக்ஸிமமே 230 அந்த ரேஞ்சு தான் இருக்குது. அப்போ 230 240 அப்படிங்கிற ரேஞ்சு தான் நமக்கு வந்து மேக்ஸிமம்க்கான பாசிபிலிட்டி அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இப்போ இதில் இருக்கிறது இது அப்படின்னா மேக்ஸிமம் இப்போ தொடரணும்னு அவசியம் இல்லை, ஆல்ரெடி அதை தொட்டுட்டு தான் கீழே இறங்கிக்கிட்டு இருக்கிறான். அதனால டவுன் ட்ரெண்டில் இருக்கிறதுனால நம்ம வந்து அதை வந்து மார்க் பண்ணிட்டு அதோடைய மூமெண்ட்டை நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நம்ம சார்ட்டில் வந்து மார்க் பண்ணியிருக்கக்கூடிய லெவல்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது இந்த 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 புது ஃபார்முலாவில் வந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் பாயிண்ட் என்னங்கிறதுல இந்த இடத்துல இந்த டேர்ம் வந்து பார்க்குறோம். இந்த ஸ்டார்ட் பாயிண்ட் அப்படிங்கிற டேர்ம்ல இருந்து பார்க்குறோம். ஸ்டார்ட் பாயிண்ட்னாக்க இந்த ரேலி வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கான பேஸ் ப்ரைஸ்லேருந்து எடுத்துக்கிறோம். இதுக்கு கீழே பேஸ் ப்ரைஸ் ஒன்று கண்டுபிடிக்கிறோம். அது கண்டுபிடிச்சோம்னா 26 வரும். நான் இப்போ அதை போடலை. இந்த ரேலி வந்து நல்லா ஷூட்டாக பிக்கப் ஆகக்கூடிய ஸ்டார்ட் பாயிண்ட்டுங்கிறது 46.51. இது சார்ட்டில் பார்த்து மார்க் பண்ணுறதுல நமக்கு இங்கே ஃபார்முலாவில் வர்றது தான் நான் இதில் போடுறேன். இப்போ இவன் வந்து கரெக்ஷன் வந்தான்னாக்க இவன் வந்து எங்கேருந்து இந்த ஹை பாயிண்ட் எடுத்துக்கிறோம். இதை எப்படி நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் சொல்லிடுறேன். இதுக்கு தனியாக நான் வீடியோ போடலை, நான் இந்த இடத்துல நான் சொல்கிறேன். இப்போ கரெக்ஷன் வருதுன்னா எந்த ஹை பாயிண்ட் இருக்கோ அதில் வெர்டிக்கல் லைன் ஒன்று போட்டுட்டு அதுலேருந்து 45 டிகிரிஸு நம்ம இந்த சைடு வந்து போடணும். இப்போ இந்த 45 டிகிரிஸை மேலேருந்து நம்ம போடணும். இப்போ 45னாக்க ரைட் ஹேண்ட் சைடு நமக்கு போகும். இது வந்து அதே இது இந்த சைடு வந்துச்சுன்னா 135. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த சைடு நம்ம போடுறோம் அப்படின்னு சொன்னோம்னா இதை கொஞ்சம் நல்லா இழுத்து விட்டுக்கலாம். இழுத்து விட்டுட்டு இதில் வந்து 135ன்னு நம்ம போட்டால் போதும். இந்த ஆங்கிள்னு இருக்கிற இடத்துல 135 அப்படின்னு நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னாக்க 135 போட்டால் மேலே போகுது. அப்போ கீழேருந்து ஒர்க் ஆகணும்.
கீழேருந்து ஒர்க் பண்ணி பார்ப்போம். இப்போ கீழேருந்து இல்லை, 45க்கு அப்போ போடுவோம். 45க்கு நம்ம போடுவோம். 45ன்னு போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க எந்த இடம் வரைக்கும் எந்த ப்ரைஸ் வரைக்கும் நமக்கு முட்டுதோ அந்த ப்ரைஸ் வரைக்கும் நமக்கு அந்த ப்ரைஸஸ் எல்லாமே லோ பாயிண்ட்டை டச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத அர்த்தமாகுது. இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த 45ங்கிறது அப்படியே கவர் ஆகுது. ஆக்சுவலாக இது இப்படி போடக்கூடாது, இந்த சைடு தான் நம்ம வரையணும். இந்த சைடு வரையும் போது இப்போ -135 அப்படின்னு போட்டோம்னா இந்த கரெக்டாக வந்துருச்சு. இதில் கரெக்டாக வந்துருச்சு. இப்போ இதில் வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது ஹை பாயிண்ட்டு. இந்த ஹை பாயிண்ட்டு இதுக்கு மேலே இந்த கோட்டுக்கும் மேலே இருக்கக்கூடிய ப்ரைஸ் லெவல்ஸு எந்தெந்த பாயிண்டெல்லாம் முட்டி இருக்கோ அந்தந்த பாயிண்ட்டை மாத்திரம் எடுத்தால் போதும். இதுக்கு கீழே இருந்த பாயிண்ட்டை நம்ம எடுக்க வேண்டியதில்லை. இப்போ இதிலிருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த பாயிண்ட் வரைக்கும் முட்டுது. அப்போ 46 to 51ங்கிறது ஒரு சப்போர்ட் லெவல். அதுக்கு மேலே ட்ரேட் ஆகிருக்கிறது இந்த பாயிண்ட்டு. அப்போ S2 74 to 66 இன்னொரு சப்போர்ட் லெவல். அதுக்கு மேலே ட்ரேட் ஆகிருக்கிறது இந்த பாயிண்ட்டு. அப்போ 175 to 88, அதே மாதிரி 132ங்கிற பிரேக் பாயிண்ட் லெவல். இந்த மூணு பாயிண்ட்டை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னாலே அதுதான் சப்போர்ட் பாயிண்ட்டை நம்ம கால்குலேட் பண்ணலாம். இது டெக்னிக்கல் அனாலிசிஸ். இதெல்லாம் வந்து நம்ம தனியாக வேணும்னா நம்ம ஒரு வீடியோ போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஆங்கிள்லாம் எப்படி போடலாம் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தனியாக போட்டுக்கலாம். ஸோ அப்போ அதை பார்த்தா போதும். இந்த சைடு அப் ட்ரெண்ட் போகுதுனாக்க மேலே ஏறக்கூடிய பாயிண்ட்டு, அது மாதிரி மேலே ஏறக்கூடிய பாயிண்ட்டை மாத்திரம் நம்ம பார்த்தா போதும். ஸோ அப்போ இங்கே வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பாயிண்ட் வந்து நமக்கு வந்து இந்த ஸ்டார்ட் பாயிண்ட் கிடைக்கிது. இதே மாதிரி இந்த S2 நம்ம மார்க் பண்ணிருக்கக்கூடிய S2 point கிடைக்கிது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த பாயிண்ட் இங்கே பிரேக் அவுட் ஆகிருக்கிறான், இந்த பாயிண்ட் நமக்கு கிடைக்கிது. அதுக்கப்புறம் 177 188 நமக்கு கிடைக்கிது. இது வந்து நமக்கு சப்போர்ட் பாயிண்ட்டாக நம்ம கீழே அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு. சரி, இப்போ இது வரைக்கும் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து நமக்கு ஆஸ் பர் ஃபார்முலாவில் நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் ரிவைஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நமக்கு வந்து பிரேக் பாயிண்ட்டுங்கிறது 132. இவனை வந்து மேலே இருக்கிற அப்போதைக்கு மேலே வந்து 132 கிட்டக்க வந்து டச் பண்ணிட்டு இவன் வந்து திருப்பி வந்து மேலே கரெக்ஷன் போய்கிட்டு இருக்கிறான். இப்போ கரெக்ஷன் போயிட்டு இதோட மிட் பாயிண்ட், அதாவது R1க்கும் பிரேக் பாயிண்ட்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு மிட் பாயிண்டான 149ஐயும் கரெக்ட் பண்ணி மேலே போகிறான். இவன் ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்டு அடித்து ப்ரீவியஸ் ஹையெல்லாம் உடைக்க போகிறேன்னு போனான் அப்படின்னு சொன்னாக்க என்னென்ன பேத்தெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். R1 175லேருந்து 188, R2 226லேருந்து 242, R3 286.
இது ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்டு. அடுத்து இந்த வருஷம்லாம் 6 7க்கு மேலே போவான்னாக்க R3 தாண்டி போனாலும், அது R3 தொட்டுட்டு அதை தாண்டி போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸில் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸில் இவன் வந்து இந்த பிரேக் பாயிண்ட்லேருந்து எடுத்து சப்போர்ட் எடுத்து மேலே வளர்றான், மிட் பாயிண்ட்டை உடச்சிட்டான். இப்போ மிட் பாயிண்ட்டை உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த இடத்துல நல்லா நோட் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னா மிட் பாயிண்ட்டை உடச்சிட்டு R1 175 to 188 அந்த இடத்தோட திரும்புறான்னு வச்சுக்கோங்களேன், இது கரெக்டாக ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆயிருக்கும். இங்கே வந்து நமக்கு வந்து கரெக்டாக ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆயிருக்கும். பார்த்தோம்னாக்க இந்த இங்கேருந்து போட வேண்டியதில்லை, இங்கேருந்து போடுவோம். இது கரெக்டாக நமக்கு வந்து ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆயிருக்கும். திருப்பி வந்துட்டு இப்படி போச்சு அப்படின்னு சொன்னாக்க ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆகும். இந்த இடத்தோடு அவன் இறங்க ஆரம்பிக்கிறான்னாக்க நமக்கு ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆகும். ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆச்சுன்னா சப்போர்ட் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த ஒவ்வொரு சப்போர்ட்லேயும் நம்ம வந்து ஒரு சின்ன கரெக்ஷன்ஸ் வந்துட்டு அப்படியே வந்து கீழே வந்து நமக்கு இந்த சப்போர்ட் பாயிண்ட் வரைக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா நமக்கு வந்து இந்த அப்போ நம்ம பார்த்த மாதிரி அந்த 45 டிகிரி ஆங்கிள் நம்ம எடுக்கும்போது இந்த சப்போர்ட் வரைக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது ஒரு சப்போர்ட்டு, இது ஒரு சப்போர்ட்டு, அதுக்கப்புறம் இது ஒரு சப்போர்ட்டு. அப்படி தான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். மேலே ஏறின இடத்துக்கு இது ஒரு சப்போர்ட்டு, இது ஒரு சப்போர்ட்டுன்னு எடுத்துக்கிறோம். சப்போர்ட் அடிக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இப்போ இந்த ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆகலை, மேலே அப்படியே பிரேக் பண்ணி கொண்டு போகிறான் அப்படின்னு சொன்னாக்க R2 வந்து 246 to 242, R3 286. அதை நம்ம சும்மா நோட் பண்ணி வச்சுக்குவோம். ட்ரெண்டு நம்ம நினைக்கிற மாதிரியே போயிட்டா தான் பிரச்சனை இல்லை. நினைக்காம உடச்சி மேலே போகிறான்னா அப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். அப்போ நமக்கு இங்கே வந்து நமக்கு பிரேக் பாயிண்ட் 132, கீழே சப்போர்ட் எடுக்குது அப்படின்னு சொன்னால் 94 to 103 இது ஒரு சப்போர்ட் பாயிண்ட்டு. 82 சப்போர்ட் 2ங்கிறது 74 to 66 அது சப்போர்ட் பாயிண்ட்டு. நமக்கு ஸ்டார்ட் பாயிண்ட் 46 to 51 ஒரு ஸ்டார்ட் பாயிண்ட்டாக இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.